எழுத்தாளர் நர்மதா அவர்கள் எழுதிய பெண் அரசியல் புத்தகத்திலிருந்து பெண்ணுக்கு என்ற தலைப்பில் எனக்கு பிடித்த என்னுடைய மனசை தொட்ட சில பக்கங்களை நான் இப்போ கலந்துரையாட வந்திருக்கேன். பெண்ணுக்கு பெண் எதிரியா அப்படின்னு பார்த்தா எதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னு பார்த்தா, ஒரு பெண் வந்து திருமணம் முடிஞ்சு தன்னோட கணவன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அங்கே புகுந்த வீட்டில் இருக்கிற கணவன், மாமனார், மாமியார் மற்றும் கணவன் கூட பிறந்தவங்க எல்லோருமே வந்து இந்த பெண்ணை ஒரு எதிரியாக தான் பார்க்குறாங்க, ஒரு அடிமை போல தான் நடத்துகிறாங்க. இன்னும் வந்து ஒரு அறிவார்ந்த பெண் வந்து அந்த வீட்டுக்கு மருமகளாக கிடைச்சிட்டா அவளோட அறிவுகளையும் அவளோட திறமைகளையும் முடக்கி முட்டுக்கட்டு போடுறது தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் இந்த சமூகத்தில் அந்த மாதிரி தான் இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இது வந்து தவறும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மருமகள்னா இப்படி தான் இருக்கணும், அடங்கி உடங்கி தான் போகணும், தவறு இல்லைங்கிற மாதிரி தான் இன்றைக்கி சமூகம் இருந்துகிட்ருக்கு. இந்த இடைநிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா, இன்னும் தொடராமல் இருக்கணும்னா வருங்கால குழந்தைகளாகிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே சொல்லி வளர்க்கணும். அதாவது ஆண் பெண் பேதம் இல்லை, இருவரும் சமம் அப்படின்னு. அது இல்லாமல் எல்லா வேலைகளுமே இருவருக்குமே சமமானது அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் குழந்தைகிட்ட சொல்லி வளர்க்கும் பொழுது வருங்காலம் வந்து ஒரு அறிவார்ந்த ஆண் பெண் பேதமற்ற ஒரு சிறப்பான சமூகமாக உருவாக்க முடியும் அப்படின்னு இந்த புத்தகத்தில் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தா, படிதாண்ட பயந்தால் பயணங்கள் சாத்தியமில்லை. எப்படிங்க இப்போ வீட்டை விட்டு வெளியில் போனால் தானே எதையுமே சாதிக்க முடியும். வீட்டுக்குள்ளேயே இரு அப்படின்னு அடக்கி உடக்கி வச்சுட்டு இருந்தா எப்படி யாருனால எதை முடியும்? அதனால தைரியமாக வீட்டை விட்டு வெளியே வாங்க ஒவ்வொரு பெண்ணுமே. அதுவும் சமூகத்தில் கடைக்கோடி பெண்கள் எல்லாருமே வெளியில் வரணும். நகரத்துலேயோ இல்லை படித்த பெண்களையோ வந்து இதில் குறிப்பிட்டு சொன்னாலும் கூட இன்னும் வந்து கடைக்கோடி பெண்களை எல்லோருமே வெளியே வரணும், பெண் சமுதாயமே வெளியில் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எதனால் இப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, ஒரு திருமணம் முடிஞ்சு கணவன் வீட்டுக்கு போகிறா. அந்த பெண் என்ன பண்ணுறா, தன்னோட சுகதுக்கங்களெல்லாம் மறந்துட்டு தன்னோட கணவனோட நன்மைக்காகவும் அவனோட மேல் வளர்ச்சிக்காகவும் தான் பாடுபட்டு இருக்கா. கணவனோட ஆசையை தன்னோட ஆசையை நினச்சிட்டு இருக்கா. அடுத்து குழந்தைகள் பிறக்குது, அந்த குழந்தைகளை வளர்க்கறது, அவங்களுக்கு கல்வி கொடுக்கறது, அப்புறம் திருமணம் நிகழ்வு, குழந்தைகளுக்கான திருமணம் நிகழ்வு. குழந்தைகளுக்கு திருமணம் முடிஞ்சோன்னு பேரன் பேத்திகள் பிறக்கிறாங்க. அந்த பேரன் பேத்திகளை வளர்க்கறது, அவங்கள ஆளாக்குறது, இப்படியே அவளோட வாழ்நாளோட முழுக்க முடிஞ்சு போயிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே திரும்பி பார்த்தா நம்ம என்னடா வாழ்க்கை வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பெண்ணு தோணும் இல்லைங்களா? இதனால் என்ன பண்ணுனா, ஒரு 50 வருஷம் வயதை கடந்ததுக்கப்புறம் அவளோட அறிவு, திறமை, அன்பு, பரிவு, பாசம் எல்லாமே அந்த ஒரு குடும்பங்கிற ஒரு சிறு வட்டத்தை தாண்டி இந்த சமூகம் சார்ந்து பரவி இருக்கணும். அப்போதான் ஒரு சிறப்பான சமுதாயம் உருவாகும்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொது வேலைக்கு வந்து அவர்களைப் போலவே, அதாவது நம்மை போலவே ஒத்த கருத்துள்ள பெண்களோடு இணையணும், கரம் கோர்க்கணும். அதுவும் அறிவார்ந்த பெண்களோடு இணைந்து தங்களுடைய அறிவை விசாலமாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாழ்வில் அடித்தட்டில் உள்ள மக்களுக்கு நம்மால முடிந்த உதவிக்கரம் நீட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு கருத்து. இந்த கருத்தெல்லாம் ரொம்ப மனசை தொட்டுச்சுன்னு சொல்லணுங்க. வாழ்க்கை வந்து எப்படி வாழணும்னு பார்த்தா, ஒரு பந்தயம் இருந்ததாக, போர்க்களம் நிறைந்ததாக, மற்றவர்கள் மீது பொறாமைப்பட்டு அதன் மூலமாக மகிழ்ச்சி காண்பதாக இல்லாமல் அன்பானதாக, அறிவானதாக, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகான வரிகள் வந்திருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கைக்கு தேவையானதும் கூட. அடுத்து பார்த்தா பெண்கள் இன்னைக்கு ஏமாளி மாடுகளாக தான், பெண்கள் இன்னைக்கு ஏமாளி மாடுகளாக தான் இருந்துட்டு இருக்கோம். எப்படின்னு பார்த்தா, ஒரு கல்யாணம் பண்ணுறோமா, தாலி உனக்கானது. ஒரு ஆணோட எண்ணத்தில் இப்படி தான் இருந்துட்டு இருக்கு. இந்த சமூகம் அப்படி தான் வச்சிருக்காங்க. தாலியா உனக்கு, கழுத்தில் தாலி உனக்கு, கற்பு நிறையா அது பெண்ணுக்கானது, வீட்டு வேலையா அதுவும் பெண்ணுக்கானது, பண பற்றாக்குறையா நீ வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வேலைக்கு போ, ஆனால் சம்பளத்தை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. இது என்னங்க நியாயம்? யார் போட்ட சட்டம் இதெல்லாம் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த புத்தகத்தில் இருக்க நான் சொல்லலை, அம்மா சொல்லியிருக்காங்க. பெண்களுக்காக உழைப்பு, அதாவது உழைப்பை மட்டும் வாங்கிட்டு சம்பளத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறு இல்லைங்களா? அடுத்து குழந்தை வளர்ப்பு. குழந்தை வளர்ப்பும் உனக்கானது மட்டுமே. ஆனால் குழந்தை பெற்று போடுறதுக்கு நான் பங்களிப்பேன், குழந்தை வளர்க்கிறது உனக்கானது மட்டுமே. அடுத்து இன்னொன்று வந்து அல்டிமேட் என்னன்னு பார்த்தா, ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உரிமை இல்லாம ஆணுக்கு வந்து கருத்தடை செய்யறதுக்கும் ஆண்னால முடியும். ஆனால் என்ன சொல்றான், குழந்தை மட்டும் பெற்று போடு, ஆனால் கருத்தடை நீ மட்டும்தான் பண்ணிக்கணும், நான் பண்ண மாட்டேங்கிறேன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநீதி இந்த பெண்ணுக்கு. ஒவ்வொன்றும் சொல்லி போனது அந்த அளவுக்கு வந்து இந்த புத்தகங்களை ஒவ்வொரு வரிகளும் அப்படி ஒரு உணர்வுபூர்வமான வரிகள் உணர்ந்து எழுதியிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த எல்லா விஷயமும் மாறணும் அப்படின்னா ஆண்களுக்கும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆண்களை புரிந்து கொள்ளுங்கள், பெண்ணை புரிந்து கொள்ளுங்கள், நாங்களும் மனிதர்கள் தான், மனுஷிகள் தான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு அப்படிங்கிற தலைப்பில் இதெல்லாம் எழுதுறதுக்கு என்ன காரணம்னா, பெண்கள் எல்லாருமே வெளியில வரணும், பெண் அரசியலுக்கு முன்னெடுக்க எல்லாருமே வாங்க. பெண் அரசியல் முன்னெடுக்கும் பொழுதுதான் பெண்ணுக்கான அந்த தலையெழுத்து மாறும். வருங்கால சமுதாயம் ஒரு சிறப்பான சமுதாயமாக, ஆண் பெண் பேதமற்ற சிறப்பான சமுதாயமாக உருவாகும். ஒரு அழகான புத்தகத்தை வடிவமைத்து கொடுத்த நர்மதா அம்மா அவர்களுக்கும் பெண் அமைப்புக்கும் எனது அன்பார்ந்த நன்றிகளை கூறி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.